காலையில் டிஃபனுக்கு இட்லி மட்டன் சாப்ஸ் நான் வீட்டில் செஞ்சதுங்க. செய்முறை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் மேலே போஸ்ட் பண்ணிவிடுவேன். எப்படி செய்யுதுன்னு சொல்லி ப போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வே சேனல் பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. Mutton chops பண்ண போகிறேன். இது நல்லா சுத்தமாக கழுவி வச்சாச்சு. குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். தண்ணி நல்லா அளந்து ஊற்றிடலாங்க. நான் சும்மா ஒரு ஒரு ஒன்றே கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது குக்கர் விசில் போட்டுடலாம் மூடிட்டு. இதில் வெங்காயம், தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கேன். இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போடலாம். மிளகு நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன் வறுத்துட்டு. இப்போ தனியாக கொஞ்சம் போட்டிருக்கேங்க, அதையும் வறுத்துடலாம். வறுத்து பொடி பண்ணிடலாம். இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, எல் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். சோம்பு, பட்டை, லவங்கம், இலை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு பொரியட்டுங்க நல்லா. கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஏற்கனவே வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டோம், அதையும் போட்டிருக்கனால ஒரே ஒரு வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக தக்காளி கொஞ்சம், ஒரு பத்து பல் பூண்டு நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம வந்து இதில் சிக்கன் மட்டன் வேக வச்சு இல்லையா சாப்ஸுக்கு, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. இப்போ கூட மிளகு, தனியா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுடலாம். வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்து கலரிடலாங்க. நல்லா கம்மியாக போட்டோம்ல, இப்போ கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கின்னு இப்போ கொஞ்சம் நேரம் அதை மூடி வச்சலாம். நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. சொல்ல இதுக்கு நிறைய எண்ணெய் எண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும் சாப்ஸ் மட்டும். சாதாவே எனக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும், ஆனால் கொஞ்சம் நிறைய தான் ஊற்றுவேன் எப்பவுமே. அவ்வளோதாங்க. இப்போ ரொம்ப அருமையான மட்டன் சாப்ஸு ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இப்போ நான் இட்லிக்கு இது வைக்க போகிறேங்க.